الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக குறுகிய காலம் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக வேண்டி எம்மை படைத்து இங்கே அனுப்பி வைத்திருக்கின்றான். இந்த உலக வாழ்வு நிரந்தரமற்றதாக இருக்கின்றது. நாம் மரணத்தை நோக்கி பயணமாகிக் கொண்டிருக்கின்றோம். வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குறுகிய கால வாழ்க்கையில் அவனுடைய அன்பையும் அவனுடைய நெருக்கத்தையும் அவனுடைய ரஹ்மத்தையும் நாம் அடைந்து கொள்வதற்காக வேண்டி எங்களுக்கு பல சந்தர்ப்பங்களையும் நல்ல கால நேரங்களையும் அவகாசங்களையும் தந்து கொண்டிருக்கின்றான். அந்த வகையில் நாம் அடைந்திருக்கக்கூடிய புனித ரமலானுடைய மாதம் அது பல நன்மாராயங்களையும் சுபசோபனங்களையும் உள்ளடக்கிய சிறந்த ஒரு மாதமாக இருக்கின்றது. அன்பு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நன்மாராயங்களை பாருங்க. அருமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. எந்த ஒரு மனிதர் ரமலானுடைய மாதத்தை அடைந்து ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தும் அல்லாஹுவை நோன்பு நோற்று நின்று வணங்குகின்றாரோ அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. அதே போன்று எந்த ஒரு மனிதர் ரமலானுடைய மாதத்தை அடைந்து நோன்பு நோற்று இரவையில நின்று வணங்குகின்றாரோ அவருடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். புனித ரமலானுடைய மாதம் அல்லாஹ்வுடைய அன்பையும் நெருக்கத்தையும் எங்களுக்கு வாரி வழங்குவதற்கு அல்லாஹ் தந்த மிக பெரும் ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது. இந்த மாதத்துடைய சிறப்புகளை பற்றி நாங்கள் பார்க்கின்ற நேரத்தில் புனித ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் ஒரே ஒரு இரவை வைத்திருக்கிறான். அது லைலத்துல் கத்ருடைய இரவு. அந்த இரவையில தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்துக்கு அல் குர்ஆனை இறக்கி வைத்தான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். நாங்கள் குர்ஆனை லைலத்துல் கத்ருடைய இரவையில தான் இறக்கி வைத்தோம். அந்த ஒரு இரவு 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவாக இருக்கின்றது. அந்த இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை, சந்தர்ப்பத்தை எம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, இமாமுனா ராசி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லுகின்றார்கள், எந்த ஒரு மனிதருக்கு லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய பாக்கியம் கிடைத்து அந்த இரவையில் நின்று வணங்குகின்றாரோ அவர் 80 வருடங்கள் அல்லாஹுவை நின்று வணங்கிய தரஜாக்களையும் அந்தஸ்துகளையும் அல்லாஹ் கொடுக்கிறான் என்று. 80 வருடங்கள் ஒரே ஒரு இரவை அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் ஹயாத்தாக்குறோமா? அது மகத்துவம் மிக்க ஒரு இரவு, லைலத்துல் கத்ருடைய இரவு அடையக்கூடிய பாக்கியம் கிடைக்குதா? அதில் நின்று வணங்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குதா? ஒரு இரவுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய கூலி 80 வருடங்கள் அல்லாஹ்வை வணங்கின நன்மை எங்களுக்கு கிடைக்குது. அத்துணை சிறப்புகள் வாய்ந்த ஒரு மாதம் புனித ரமலானுடைய மாதமாக இருக்கிறது. அல்லாஹ் இதை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த கட்டத்தில் நானும் நீங்களும் ஒரு விஷயத்தை சிந்தித்து பார்ப்போம். ஒரு சமயம் இது எங்களோட வாழ்க்கையில கடைசி ரமலானாக இருந்தால் மீண்டும் ஒரு ரமலானை சந்திக்கக்கூடிய பாக்கியம், சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்காது. எங்களோடு வாழ்ந்த எத்தனை உறவுகளை இன்னைக்கு நாங்க வழி அனுப்பி விட்டோம். அந்த உறவுகளை நினைச்சு நாங்க கையேந்தி அல்லாஹ்விடத்துல துஆக்களை கேட்கிறோமே, அவர்களும் எங்களுக்கு கூட இருந்து நோன்பு நோற்று இஃப்தாருடைய நேரங்கள்ல நோன்பு திறந்தவர்கள் அல்லவா? இன்று ரமலான் வந்து இருக்கிறது, எங்களோடு அவர்கள் இல்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, இதே போன்றுதான் ஒரு நாள் வர இருக்கிறது. அது என்னுடைய மௌத்துடைய நாள். அந்த நாள், அதாவது ரமலான் மாறி மாறி வரும், ஆனால் நான் இந்த உலகத்துல இருக்க மாட்டேன். ஒரு சமயம் என்ன கடைசி ரமலானாக இருந்தால் மீண்டும் ஒரு ரமலானை சந்திக்கக்கூடிய பாக்கியம், சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்காதே. அல்லாஹ் என்னுடைய ஹயாத்தோட மீண்டும் ஒரு ரமலானை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை, சந்தர்ப்பத்தை எனக்கு தந்திருக்கிறான் என்ற ஒரு நன்றி உணர்வோடு இந்த ரமலானை நாங்கள் அலங்கரிப்போம். தலைப்புறையை பார்த்தோம், ரமலான் வந்துவிட்டது என்ற நன்மாராயம் சொல்லப்பட்டது. இன்று கால நேரங்கள் வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றன. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, ரமலான் இது அல்லாஹ்வினால் எங்களுக்கு வழங்கப்பட்ட மிக பெரும் ஒரு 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 பொக்கிஷமாக, ஒரு பாக்கியமாக, ஒரு நிஅமத்தாக இருக்கிறது. ஃபமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ். இந்த அருட்கொடைக்கு, இந்த நிஅமத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ், இந்த பாக்கியத்தை தந்தவன் அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்துவோம். இஃப்தாருடைய நேரம் இது, உள்ளங்கள் கனத்திருக்குது. யா அல்லாஹ், நான் நோன்பு நோற்றதும் உனக்காக வேண்டிதான், நான் பசியோடு இருப்பதும் உனக்காக வேண்டிதான், நான் தாகத்தோடு இருப்பதும் உனக்காக வேண்டிதான், எனது இன்பங்கள் அனைத்தையும் விட்டதும் உனக்காக வேண்டிதான். ஆகவே நாங்கள் இந்த தியாகத்தை செய்தது ரப்புடைய திருப்தியை நாடி. அதனாலதான் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பாளிக்கு நோன்பு திறக்கின்ற நேரத்தில் இரண்டு விதமான மகிழ்ச்சிகள்.
நாங்கள் இஃப்தாருடைய நேரம் நோன்பு திறப்பதற்காக வேண்டி தயாராகி கொண்டிருக்கிறோம். பொறுமதியான கால நேரங்கள். அல்லாஹ் நோன்பாளிகளுடைய துஆவை எந்த தடையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம் இஃப்தாருடைய நேரமாக இருக்கிறது. அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகங்களை செஞ்சுட்டு கண்ணீர் மழுக அல்லாஹ்விடத்துல நாங்க கேட்கிற நேரத்துல எந்த தடையும் இல்லாமல் அல்லாஹ் எங்களுக்கு பதில் சொல்வான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, நோன்பாளிகளுக்கு இரண்டு விதமான சந்தோஷம். ஒன்று, நோன்பு திறக்கக்கூடிய நேரமும் சந்தோஷமான நேரம். அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தை அல்லாஹ் சந்தோஷமாக ஆக்கி கொடுப்பான். அது நிச்சயமாக ஒவ்வொரு முஃமினுக்கும் அல்லாஹ் ஆக்கி தரணும். அது சந்தோஷமான நேரமாக இருக்கும், அதுவும் சந்தோஷமான நேரமாக இருக்கும். ஆகவே நோன்பாளிகளுக்கு இரண்டு விதமான சந்தோஷங்கள். இஃப்தாருடைய நேரமும் சந்தோஷமாக இருக்கும், அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நேரமும் சந்தோஷமான நேரமாக இருக்கும். துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரமாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்துல எங்களோட தேவைகளை நாங்கள் முறையிடுவோம். எங்க உள்ளத்துல வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கவலைகளும் சங்கடங்களும் தேவைகளும் சோதனைகளும் நிரம்பிய ஒரு காலகட்டத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெளியே நாங்கள் சிரித்து மகிழ்ந்தாலும் எங்களோட உள்ளங்கள் பல கவலைகளில் தோய்ந்து இருக்கின்றன. இந்த கவலைகளை யாரிடத்துல நாங்கள் சமர்ப்பிக்கிறது? இந்த கவலைகளை யாரிடத்துல நாங்கள் சொல்றது? கண்ணியத்துக்குரியவர்களே, எமது கவலைகளை போக்கக்கூடியவன் அல்லாஹ், எங்களுக்கு கவலையில இருந்து விடுதலையை தரக்கூடியவன் அல்லாஹ், எங்களுடைய கண்ணீருக்கு விடை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். அல்லாஹ்விடத்துல நாங்க அழுது அழுது கேட்போம். எத்தனை சோதனைகளை நாங்க கடந்து வந்தோம். நன்றி உணர்வோடு அந்த சோதனைகளை நாங்கள் மீட்டி பார்ப்போம். சில ஆண்டுகளுக்கு முன்பதாக அல்லாஹுடைய இல்லங்கள் எல்லாம் மூடப்பட்டிருந்தன. மிக பெரும் ஒரு சோதனை. ஈமான் உள்ளவர்கள் அல்லாஹ்வுடைய இல்லங்களை பார்த்து கண்ணீரை வடிக்கலையா? யா அல்லாஹ், உன்னுடைய சோதனைகளை கண்டு நாங்கள் துவண்டு போய்விட்டோம், நீ விடுதலையை தந்து விடு என்று அல்லாஹ்விடத்துல கண்ணீரோடு நாங்கள் கேட்கலையா? எங்களுடைய இல்லங்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுகளை போன்று ஆக்கி அல்லாஹ்விடத்துல கண்ணீரோடு அந்த தஹஜ்ஜுடைய நேரத்திலையும் சஹருடைய நேரத்திலையும் இஃப்தாருடைய நேரத்திலையும் அல்லாஹ்விடத்துல நாங்கள் துஆக்களை கேட்கலையா? இந்த சோதனையில இருந்து எங்களுக்கு விடுதலையை தரணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல கண்ணீரோடு துஆக்களை கேட்டு அல்லாஹ் அந்த சோதனையில இருந்து எங்களுக்கு விடுதலையை தரலையா? கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, நிலைமைகளை சீராக்கக்கூடியவன் அல்லாஹ். சோதனைகள் வருகின்ற நேரத்தில் மாத்திரம் அல்லாஹ்வின் பால் மீளக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கக்கூடாது. எல்லா கட்டங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எனக்கு தேவை, அல்லாஹ்வுடைய அன்பு எனக்கு தேவை, அல்லாஹ்வுடைய அந்த நெருக்கம் எனக்கு தேவை. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, இன்று பசி பட்டினி வாழ்க்கையில வாழ்க்கை செலவுகள் அதிகரித்து ஒரு விதமான சோதனைகளை நாங்கள் கடந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த சோதனைகளை இருந்து நாங்கள் விடுதலையாக வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அல்லாஹ்விடத்துல கையேந்தி இந்த இஃப்தாருடைய நேரத்துல துஆக்களை கேட்போம். எங்களுக்காக வேண்டியும் எங்களுடைய உறவுகளுக்காக வேண்டியும் எங்களோடு வாழ்ந்த மரணித்த எத்தனையோ உறவுகள் கபூர்ல தனிமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, அவர்களை நினைத்தும் இந்த கட்டத்துல இஃப்தாருடைய நேரத்துல அல்லாஹ்விடத்துல துஆக்களை கேட்போம். எமது நாட்டுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல நாங்கள் துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த சோதனையில இருந்து எங்களுக்கு விடுதலையை தருவான். நபி அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் 18 வருடங்கள் நோயினால் துவண்ட நேரத்தில் கூட அவர்கள் அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை தான் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய அன்பை கேட்டார்கள். ரஹ்மத்தை கேட்பதற்கு பொருத்தமான ஒரு காலம் ரமலானுடைய காலமாக இருக்கிறது. அது இஃப்தாருடைய நேரம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை வாரி வழங்கக்கூடிய நேரம், அல்லாஹ் துஆவை அங்கீகரிக்கக்கூடிய நேரமாக இருக்குது. நபி அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பிரார்த்தனையை குர்ஆன் எங்களுக்கு நினைவுபடுத்தலையா? அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். யா அல்லாஹ், எனக்கு நோய் ஏற்பட்டிருக்கிறது, எனக்கு பீடை ஏற்பட்டிருக்கிறது, எனக்கு சோதனை ஏற்பட்டிருக்கிறது. வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீதான் இரக்கமுள்ளவன் யா அல்லாஹ். உன் ரஹ்மத்தை நான் கேட்கிறேன், உன் அன்பை நான் கேட்கிறேன் என்று அல்லாஹ்விடத்துல ரஹ்மத்தை நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கலையா? அல்லாஹ் அந்த சோதனையில இருந்து அவர்களுக்கு விடுதலையை கொடுக்கலையா? அதே போன்று கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மக்கள், தன்னுடைய மகன் யூசுப் அவர்களை பால் கிணத்துல போட்டு வந்துட்டு அவங்களோட உடையில பொய்யான இரத்தங்களை பூசி வந்து அவங்கள்ட்ட காட்டின நேரத்துல அந்த கவலையை அல்லாஹ்விடத்தில் அவங்க முறையிட இல்லையா? குர்ஆன் அதனை எங்களுக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறதே. கால இன்னமா அஷ்கு பத்தி வஹுஸ்னி இலல்லாஹ். யா அல்லாஹ், என்னுடைய கவலையையும் என்னுடைய துக்கத்தையும் என்னுடைய துன்பத்தையும் உன்கிட்ட நான் முறையிடுகிறேன் என்று நபி யஅகூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் தன்னை கவலையை முறையிட இல்லையா? நபி யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மீட்டி கொடுக்கலையா? கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், அவன் அர்ஹமுர் ராஹிமீன். அடியார்களுடைய பிரார்த்தனையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரம் அது இஃப்தாருடைய நேரம். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு பாக்கியம். அல்ஹம்துலில்லாஹ், துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் இஃப்தாருடைய நேரத்தில் உள்ள முருகி எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நாங்கள் முறையிடுவோம். கவலையோடு எங்களுடைய பிரார்த்தனைகளை, தேவைகளை அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிப்போம். நாம் அடைந்திருக்கக்கூடிய புனித ரமலான் அது எமது விடுதலைக்குரிய ரமலானாக, சோதனைகளை போக்கக்கூடிய ரமலானாக, எமது உள்ளத்தின் கவலைகளை நீக்கக்கூடிய ரமலானாக அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும் என்று வல்லவன் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம். நாம் அடைந்திருக்கக்கூடிய ரமலானை அல்லாஹ் அவனிடத்தில் பரிந்து பேசக்கூடிய ரமலானாக ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் அவனுடைய அன்பையும் பெற்றுக்கொண்ட கூட்டத்தில் எம் அனைவரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. அல்லாஹ் புனித ரமலானுடைய மாதத்தில் உன் நல்லடியார்களுக்கு என்னென்ன பாக்கியங்களை கொடுக்கிறானோ அத்துணை பாக்கியங்களையும் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நாம் அடைந்திருக்கக்கூடிய ரமலானை நல்ல முறையில் அமல்களை கொண்டு அலங்கரித்து அல்லாஹ்விடத்தில் பரிந்து பேசக்கூடிய ரமலானாக வழி அனுப்பி வைப்போமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நல்லடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து பாக்கியங்களையும் நிஅமத்துகளையும் எம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.